கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் யாத்திராகமம் 32வது அதிகாரம் 33வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பேரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன். இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இந்த வேத வசனம் ஒரு அதிர்ச்சியை கொடுக்கிறதான ஒரு வசனமாக இருக்கிறது. கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற யாவரும் அவருடைய புஸ்தகத்திலிருந்து அவர் கிறுக்கி போடுவேன் என்ற ஒரு மிகவும் ஒரு உறுதியான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு எதிராக பாவம் செய்யாதபடிக்கு ஒவ்வொருவரும் நம் இருதயத்தை பாதுகாத்து சிந்தையை ஒரு மனதோடு கர்த்தருக்கு நேராக நாம் செலுத்தி அப்படியாக கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.